Hello friends, I am Teacher Vasan. I saw, நான் பார்த்தேன். யார? A beautiful girl, ஒரு அழகான பெண்ணை. எங்க? இந்த college canteen, கல்லூரி உணவகத்தில். SEE, C, இதோட பாஸ்ட் தான் சா இல்லைங்களா? சி அப்படின்னா பார்ப்பது, சா அப்படின்னா பார்த்தாச்சு. I saw a beautiful girl in the college canteen. நான் காலேஜ் கேன்டீன்ல ஒரு அழகான பொண்ணை பார்த்தேன். She was sitting, அவள் அமர்ந்து கொண்டிருந்தாள். அலோன், தனியாக. அண்ட் மற்றும், ரீடிங் எ புக், ஒரு புத்தகம் படித்துக்கொண்டு. She is, IS is, இதோட பாஸ்ட் தான் வாஸ். இஸ்னா இருக்கிறது, வாஸ்னா இருந்தது. இது ஷீக்கு பக்கத்துல வந்துருச்சுன்னா she is அப்படின்னா அவள் இருக்கிறாள். She was அப்படின்னா அவள் இருந்தாள். She was sitting, அவள் உட்கார்ந்து கொண்டிருந்தாள். She was reading, அவள் படித்துக் கொண்டிருந்தாள். She was sitting alone and reading a book. அவள் தனியாக அமர்ந்து ஒரு புத்தகத்தை படித்துக் கொண்டிருந்தாள். சிட்டிங் அப்படின்னா அமர்ந்து கொண்டு, ரீடிங் அப்படின்னா படித்துக் கொண்டு, அலோன் அப்படின்னா தனியாக. மனசுல வச்சுக்கோங்க. I wanted. சரி, இப்ப கவனிங்க, WANT, want அப்படின்னா விரும்புகிறேன். I wanted அப்படின்னா நான் விரும்பினேன். டு டாக் டு ஹர், அவளிடம் பேசுவதற்கு. பட் ஆனால், I was nervous. I was nervous அப்படின்னா எனக்கு நர்வஸா இருந்துச்சு. வாஸ் அப்படின்னா இருந்தது அப்படின்னு அர்த்தம் இல்லைங்களா? I was அப்படின்னா எனக்கு இருந்தது, இல்லைன்னா நான் இருந்தேன், நான் நர்வஸா இருந்தேன், எனக்கு நர்வஸா இருந்துச்சு. நான் அவளிடம் பேச விரும்பினேன், ஆனால் எனக்கு நடுக்கமாக இருந்தது. வாண்டட் அப்படின்னா I wanted, நான் விரும்பினேன். நர்வஸ் அப்படின்னா பதற்றம், நடுக்கம். சரிங்களா? சரி. சடன்லி திடீரென்று,
தினசரி பயன்படுத்தப்படக்கூடிய 1000 இங்கிலீஷ் வாக்கியங்கள் தமிழ் அர்த்தத்துடன் ஒரே பிடிஎஃப்ல வெறும் 199 ரூபாய் மட்டுமே. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு இப்பவே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இது புக் இல்ல, PDF file. Free டைம்ல PDF open பண்ணி போன்லயே லேர்ன் பண்ணிக்கலாம். நீங்க பணம் அனுப்பிய உடனே வாட்ஸ்அப் மூலமா PDF உடனடியா வாங்கிக்கலாம்.
She dropped, அவள் தவறவிட்டாள், அவள் கீழே போட்டாள். ஹர் பென், அவளுடைய பேனாவை. ஆன் the floor அப்படின்னா தரையில், சரிங்களா? தரை மீது. டிராப்ட் அப்படின்னா கீழே போட்டாச்சு, தவற விட்டாச்சு அப்படின்னு அர்த்தம். ஃப்ளோர் அப்படின்னா தரை. சரி, okay. I quickly picked up, நான் சீக்கிரமாக எடுத்தேன். எதை? த பென், பேனாவை. அண்ட் கேவ் it, அதை கொடுத்தேன். எதை? பேனாவை. இட்டுங்கிறது பேனாவை குறிக்குது. டு ஹர், அவளிடம். குயிக்லி அப்படின்னா வேகமாக, சீக்கிரமாக. பிக்ட் அப் அப்படின்னா எடுத்தாச்சு அப்படின்னு அர்த்தங்களா? சரி. She said, அவள் சொன்னாள். Thank you, நன்றி. வித் அ ஸ்வீட் வாய்ஸ், இனிமையான குரலில், இனிமையான குரலுடன் அப்படின்னு கூட அர்த்தம் எடுத்துக்கலாம். சே அப்படின்னா சொல்லு. சே இதோட பாஸ்ட் செட் அப்படின்னா சொல்லியாச்சு. வாய்ஸ் அப்படின்னா குரல். சரி. We started, நாங்கள் தொடங்கினோம், நாங்கள் ஆரம்பித்தோம். என்னத்தை? எ கான்வர்சேஷன், ஒரு உரையாடலை. அபவுட் the book, அந்த புத்தகத்தை பற்றி.
நாங்கள் அந்த புத்தகத்தை பற்றி உரையாடத் தொடங்கினோம். த அப்படின்னா சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், என்னது அந்த அப்படின்னு கூட நாம அர்த்தம் எடுத்துக்கலாம். கான்வர்சேஷன் அப்படின்னா உரையாடல், அபவுட் அப்படின்னா பற்றி அப்படின்னு அர்த்தங்களா? சரி, that day அந்த நாள், I found a new friend and a special feeling. FIND find அப்படின்னா கண்டுபிடிப்பது அப்படின்னு அர்த்தம் இருக்கு, கிடைப்பது அப்படின்னு அர்த்தம் இருக்கு. ஃபைண்டோட பாஸ்ட் தான் ஃபவுண்டு. I found அப்படின்னா எனக்கு கிடைச்சது, எனக்கு கிடைச்சாங்க. I found a new friend and a special feeling that day. அந்த நாள் அன்னைக்கு எனக்கு ஒரு புது ஃப்ரெண்டும் கிடைச்சாங்க, அதோட ஒரு ஸ்பெஷல் ஃபீலிங்கும் கிடைச்சது. நம்ம தமிழ்ல பேசக்கூடிய அன்றாட வாக்கியங்களை இங்கிலீஷ்ல எப்படி பேசலாம்னு சொல்லி ஒரு 1000த்திற்கும் மேற்பட்ட ஆங்கில வாக்கியங்களை தமிழ்ல மொழிபெயர்த்து ஒரு 5 PDF நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேங்க. ஒரு PDF price வந்து பாத்தீங்கன்னா 50 ருபீஸ். ஆனா இந்த 5 PDFையும் நீங்க 250 ரூபாய் கொடுத்து வாங்க தேவையில்லை. ஜஸ்ட் 199 ருபீஸ் பே பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். இந்த PDFஸ்ல இருக்கக்கூடிய 1000 வாக்கியங்களும் பேசக்கூடிய வாக்கியங்கள் தானே தவிர இந்த சென்டென்ஸ் கொடுத்து வச்சிருக்காங்களே இதை நான் எங்க பேச போறேன் அப்படின்ற ஃபீலே உங்களுக்கு வராது. இதை நீங்க PDF ஃபார்மேட்ல வாங்கிக்கிறதால உங்களுடைய ஃப்ரீ டைம்ல PDF open பண்ணி போன்லயே லேர்ன் பண்ணிக்கலாம். நீங்க பணம் அனுப்பின உடனே வாட்ஸ்அப் மூலமா உங்களுக்கு 5 PDFையும் அனுப்பிடுவேன். So what are you guys waiting for? ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு இப்பவே வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்லைன்னா கால் பண்ணுங்க.